அலாம் வலைக்கும் வரமத்துல வரகாத்து லா தஹன் கவலை கொள்ளாதீர் எதிலிருந்து சகோதரரே கடந்த காலத்துடைய பாவங்களின் நினைவுகளை கொண்டு ஒருபோதும் வாழ்க்கையில் கவலை அடையாதீர்கள் மனிதர்களாக பிறந்த எல்லோரும் பாவம் செய்யக்கூடியவர்கள்தான் எல்லா மனிதரும் விதிவிலக்கில்லாமல் மறக்க முடியாத மன்னிக்க முடியாத இழிவடையக்கூடிய பாவங்களை கூட எல்லா மனிதர்களும் அவர் அவர்களுடைய வாழ்க்கையில் செய்யக்கூடியவர்கள்தான் ஆனால் அந்த பாவத்திலிருந்து விலகி தன்னை மீட்டெடுத்து நற்பாதையில் தன்னை ஆக்கிக் கொண்டு இறைவனிடத்திலே வந்தவர்கள்தான் தான் சிறந்தவர்கள் என்று இறைத்துத சொன்னார்கள் மனிதன் என்ற மனிதர்களில் சிலர் நல்லவர்களுடைய பாதையை பாவத்திலிருந்து இருந்து மீண்டு தேர்ந்தெடுத்ததற்கு பிறகு என்றாவது ஒரு நாள் இப்படியெல்லாம் பாவம் செய்தேனே குற்றம் செய்தேனே அநீதம் செய்தேனே இறைவனிடத்திலே நான் இப்படி குற்றவாளியாக இருந்தேனே இப்போது நல்லவர்களாக நான் வாழ்ந்தால் மட்டும் என்ன ஆகப் போகிறது என்று கவலை அடைந்தாலோ அல்லது அவன் செய்த பாவத்தை குறித்து மனிதர்கள் சிலரோ அல்லது பலரோ அவனை கை நீட்டி நீ இப்படி பாவம் செய்தவன் அநீதம் செய்தவன் குற்றம் செய்தவன் உனக்கெல்லாம்